யாரா அந்த புது பசங்க?
நம்ம ஆள்கிட்ட அப்ரண்டிஸா சேர வந்திருக்காங்க.
அண்ணே, நான் சொன்ன பசங்க இவங்க தான். வாங்கடா, சும்மா தீயா வேலை செய்வாங்க. கரிமேடு, நரிமேடு, தத்தநரி, சிம்மக்கல் எல்லா ஏரியாவும் இவங்க கண்ட்ரோல்ல தான். ம்
ம், சும்மா நச்சுன்னு இருக்கு. செல்லத்தை கொஞ்சம் அனுப்பிச்சு விடு ரவி. ரொம்ப ஆசையா இருக்கு.
அனுப்பிச்சிருவோம் அனுப்பிச்சிருவோம்.
கோட்டு ரவிக்கு கோட்டு வாங்கி கொடுத்தே காரியம் சாதிக்கிறான்டா. என்னைக்காவது எவனாவது இதே கோட்டை ரவிக்கு வாங்கி கொடுத்து இந்த கிழ போல்டு சங்க இருக்க போறான். அன்னைக்கு தாண்டா நமக்குலாம் விடிவு காலம்.
காட்டுங்கடா நம்ம சாம்ராஜ்யத்தை.
கூட்டா கேஸ் குமார பாரு எப்படி புதையல் எடுக்குது பாரு.
கரிமேடு,
ம் போ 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 போ.
நரிமேடு,
ஆ போறேன் போறேன்.
தத்தநேரி,
ம் பயப்படாத போடா.
நினப்பு பொழப்ப கெடுத்துச்சா? வா வா வா.
செல்லூர்,
இது வேறயா?
ஓ தெரி.
கைய மாத்திட்டோம். ஐயோ,
கரிமேடு, நரிமேடு, தத்தநேரி. சரியான ஆடா ரவி. பாண்டிச்சேரியிலிருந்து புழைக்க வந்த என்ன வாழ வச்சதே இந்த செல்லூர் கோட்டை. இந்த சின்ன சமஸ்தானத்தை பெரிய சாம்ராஜ்யமா மாத்தனதே நீ தாண்டா என் பட தளபதி.
நான் பாட்டுக்கு பாம்பேல அல்வா வித்துட்டு இருந்தேன். ரவுடியாகலான்னு ஆசைப்பட்டு இந்த நாதாரி பையன்கிட்ட
பொறு மாப்பிள்ள, பொறு மாப்பிள்ள.
எந்திரிக்க வர சொல்லுங்கடா. ஒத்த ஸ்டெம்பை வச்சு கிரிக்கெட் விளையாடுறாங்களே, எல்லாம் மெண்டலா இருப்பாங்களோ? கட்டுறாங்கய்யா. இந்த லட்சணத்துக்கு ஐபிஎல் டீம் வேற.
சூப்பர் மாப்பிள்ள, வா அந்த பக்கம் போலாம்.
தூக்குடா வண்டிய.
ஹலோ,
என்ன விளையாடி முடிச்சாச்சா?
டேய், யாரா நீ?
உனக்கு வெக்கமா இல்ல? உன் பேரன் விளையாடி நீ பார்க்க வேண்டிய வயசுல கில்லி விளையாடுற. டேய் டேய், ஒழுங்கு மரியாதையா டியூவுக்கு பணத்தை கட்டிட்டு வண்டியை எடுத்துட்டு போ.
உயிரோடு இந்த ஊர் எல்லையை நீ தாண்ட மாட்ட.
என்னது எல்லையை தாண்ட மாட்டேனா? குச்சியை வச்சு எல்லைய போட்ட ஆளுதானடா நீயே. இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ.
டேய், இப்ப இப்ப உன்னை தூக்குறேன்டா.
என்னது உப்பு முட்டியா? அதெல்லாம் நான் சின்ன வயசுலயே விளையாடிட்டேன்.
டேய் ரவி, காட்டுறா நம்ம பவரை.
அண்ணே சரிண்ணே, காட்டிடலாண்ணே.
கோட்டருக்கு பல்ல காட்டுறவங்கிட்ட பவரை காட்ட சொல்றான்டா. வா.
ஏய், என்ன போய் பவரை காட்ட சொல்றான்டா? பக்கத்துல ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் கூட இல்லடா.
டேய், பக்கத்துல ஒரு போஸ்ட் மரம் கூட இல்லடா.
ஒரு போஸ்ட் கம்பியை கூட காணோம்.
அப்போ ஒண்ணு பண்ணுவோம், நேரா மேலூருக்கு டிக்கெட் போடுவோம்.
ஏன்?
அங்கதான் பவர் ஸ்டார் இருக்காரு.
ஏய், பவர் ஸ்டார் தான் ஷூட்டிங் முடிஞ்சு சிங்கப்பூர் போயிட்டார்ல, அப்புறம் எப்படி பாப்ப?
அப்படியா? அப்படின்னா ஹைதராபாத் போவோம், அங்க ஒரு பவர் ஸ்டார் இருக்காருல்ல.
தம்பிலா, வெயிட்.
ஏய், இங்க பாரு. ஏய் பவர் ஸ்டாரா? ஏய் பவர் ஸ்டார். ஏய் ஏய்
பவர்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லடா, அகில உலகத்துக்குமே நான் ஒருத்தன் தான்டா. That is only one power star.
ஆ சொல்லு.
உங்களை தலைவர் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்களாமனே. வண்டி இல்லாத மாவட்ட செயலாளர் தேவையே இல்லையாமனே. அதுவும் தலைவரோட சின்ன வீடு செத்தப்ப நீங்க ரெண்டு பஸ்ஸை கூட எரிக்கலையாமனே. இப்படி எல்லாம் பேசிக்கிறாங்கண்ணே உங்களை பத்தி. என் பொண்டாட்டி செத்தப்ப கூட நாலு நாள் வீட்டுல உட்காந்து அழுதியானே. உங்களை போய் தலைவர் அண்ணா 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 கட் பண்ணிட்டியாண்ணே.
என்னையா டிஸ்மிஸ் பண்றீங்க? நான் யாருன்னு காட்டுறேன். மதுரை கோட்டையில போட்டின்னு ஒருத்தன் கூட இருக்க கூடாது. ஏய், எவ்வளவு தெனாவட்டு இருந்தா என் வண்டியை என் கண்ணு முன்னாடியே தூக்கி இருப்ப.
கொசு அடிக்க எம்பிட்டு பில்டப்பா.
டேய், நீ அடிக்கிறது கூட தாங்கிக்க வேண்டாம், உன் மூஞ்சதான் கிட்ட பார்க்க முடியல.
எங்கடா ரவி?
அண்ணா, நீங்க கொடுத்த சரக்கு குடிச்சிட்டு மட்டை ஆயிட்டான் அவன்.
அவன் வாயில இருக்க கட்டை அவுத்து விடு. என் வண்டி எங்க இருக்குன்னு எனக்கு உடனே தெரிஞ்சாகணும்.
இந்தா வாங்கிக்க.
ஏன்டா அவனை அடிச்ச?
அண்ணே, உங்க பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசுறானே அவன்.
எப்படா அவன் சொன்ன?
இந்தா.
ஏன்டா அவனை மறுபடியும் அடிக்கிற?
இப்போ உங்க சின்ன வீட்டை தப்பா பேசுறானே அவன்.
ஏ, அண்ணனுக்கு கோவம் வந்துருச்சு இல்ல? ஆ, அப்ப நமக்கும் கோவம் வரணும்ல. ஏ, இப்ப போடுற நாலு போடு போட்டா தாண்டா அண்ணன் நம்ம பேர் வாங்க முடியும். அமுக்கு அண்ணன் யாரா நீ பேசிட்டு இருக்கா? யாருன்னு நினைச்ச? அப்பா கரெக்டா பண்ணிட்டோம்ல.
ஐயா,
என்னடா அது, எவ்வளவு அடிச்சாலும் ஒன்னும் சொல்ல மாட்டான். பிளாஸ்டர் ஏடா.
பிரியாணியும் போட்டு பீடாவையும் கொடுத்துட்டீங்களேடா.
என்னடா சொல்றான் அவன்?
அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா கலர் கலரா கொடைய புடிச்சு நிப்பாங்கன்னு சொல்றானே.
இப்ப என்ன மாப்பிள்ள சொல்றேன்?
ஆம்பளையா இருந்தா அவுத்து விட்டு அடிக்கடான்னு சொல்றானே.
டேய், சாதிச்சிட்டீங்கடா, என் பேரை நிலநாட்டிட்டீங்க.